நம்ம ஒவ்வொரு முறையும் தைரியமாக சொல்லலாம், என் கர்த்தர் நல்லவர், ஏன்னா என்னை வாழ வைக்கிறவர். ஒரு விவசாயியாக இருந்தாருன்னா அந்த விவசாயத்தில் அந்த பயிர்கள் வாடி போனால் விவசாயி மனசு கஷ்டப்படுறாரு. ஐயோ பயிர் வாடி போச்சே, அது வாடக்கூடாது. தண்ணீர் பாய்ச்சறாரு, களையை பிடுங்குறாரு, இரவும் பகலும் அது மகசூல் வரணும்னு எதிர்பார்க்குறாரு. அந்த பயிர் நல்லா வளர்ந்து அந்த கதிர் அப்படி மேலே நிற்கும் போது அந்த விவசாயிக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த நிலத்தை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷம். யோசிச்சு பாருங்களேன், நீங்களும் நானும் நல்லா வாழும்போது, நோய் இல்லாமல் வாழும்போது, செழித்து வாழும்போது, நன்மையாய் வாழும்போது, எல்லா சம்பூர்ணத்தில் வாழும்போது கர்த்தர் அது நம்மளை பார்க்கும்போது சந்தோஷம் ஆர்ப்பரிப்பார். ஒரு விவசாயிக்கு தன் நிலத்தை பார்த்தா அவ்வளோ சந்தோஷம்னா, என்னை படைச்ச தேவனுக்கு என் நன்மையை பார்த்தா எவ்வளோ சந்தோஷம் இருக்கும் யோசிச்சு பாருங்க. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?